கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் இருபத்தி நாலு மூணு நாலு அஞ்சு மூணு வசனங்கள் கொடுக்குறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் தங்குவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? அன்பானவர்களே, யார் கர்த்தருடைய பர்வதத்திற்கு ஏறுவான் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிற ஒரு மகா பரிசுத்தமான ஒரு ஸ்தலம் ஒன்று உண்டு. அதில் பாவம் கிடையாது, அக்கிரமம் கிடையாது, மீறுதல்கள் கிடையாது, எதுவுமே இல்லை. அந்த இடம் ரொம்ப பரிசுத்தமாக இருக்கும். அந்த இடத்துக்கு நாம் ஏறிட்டோம்னா அப்புறம் வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை, நாம் நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாழ்க்கை தான் நம்மை அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு ஏற பண்ணும். அப்போ அந்த பரிசுத்தமான ஸ்தலத்துக்கு நாம் ஏறிட்டோம்னா, கர்த்தருடைய பர்வதத்துக்கு நாம் ஏறிட்டோம்னா, அங்கே நம்ம தங்கிட்டோம்னு வைங்களேன், அப்போ நம்ம இந்த உலகத்தை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அன்பானவர்களே, அப்போ யார் அந்த மாதிரியான பாக்கியத்தை பெற முடியும் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்கிறாரு. கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. நல்லா கவனிங்க. கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து, அதாவது கைகளில் சுத்தம்னா என்ன அப்படின்னா, திருட்டு பரட்டு இல்லாமல் இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, யாருக்கும் தீங்கு செய்வதற்கு இந்த கையை பயன்படுத்தக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா மொட்டை பெட்டிஷன் போடுவான் கையில் எழுதி. சில பேர் பார்த்தீங்கன்னா தவறான கடிதங்கள் எழுதுவான். சில பேர் பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக எழுதி வைப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குவான். சில பேர் திருடுவான். சில பேர் கொள்ளையடிப்பான். இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் தன் கையை சுத்தமாய் பாதுகாத்து கொள்வது. அந்த கையில் எந்த விதமான தப்பு தண்டாவும் செய்யாமல் அதை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். எந்த குறைபாடும் இல்லாமல் கையை வச்சுக்கணும். அப்புறம் இருதயத்தில் மாசு இல்லாதவனுமாய் இருந்து, மாசுனா குற்றம், இருதயத்தில் குற்றம் இல்லாதவனாக இருக்கணும். ஐயோ இந்த தப்பை செஞ்சிட்டோமே, அந்த தப்பை செய்யணும், அதாவது வந்து அவனுக்கு போய் தீங்கு விளைவிக்கணும், இவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கெடுதல் பண்ணணும், இவனை வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி இவனோட வேலையை கெடுக்கணும், புரியுதுங்களா? இந்த மாதிரியான தவறான எண்ணங்களை கொண்டிருக்கிற குற்ற செயல், அதுக்கு பேர் தான் மாசு. அப்போ இருதயத்தில் எந்த விதமான குற்ற சிந்தனைகளும் குற்ற செயலும் இல்லாதவனாக இருக்கணும். அடுத்தது சொல்கிறாரு, தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் அதைத்தான் செய்கிறாங்க. எல்லா கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா மாயைக்கு தன்னை ஒப்பு கொடுத்துருக்காங்க. டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, சினிமாவில் ஆடுற மாதிரி சினிமா காட்சிகளை போல, அதாவது கவர்ச்சிகரமான காட்சிகளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறது, கவர்ச்சிகரமான பேச்சுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறது, அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆலயங்களில் போய் தன்னை ஒப்பு கொடுக்கிறது, இந்த மாதிரியான தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கிற, மாயையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற அந்த இடங்களில் வந்து தன்னை ஒப்பு கொடுக்கு, தன் ஆத்மாவை ஒப்பு கொடுக்கிறது. அங்கே போனால் தனக்கு ரட்சிப்பு கிடைக்கும், அங்கே போனால் தனக்கு மீட்பு கிடைக்கும், அங்கே போனால் நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு அந்த மாயையை நம்பி போகிறாங்க பார்த்தீங்களா? அது கூடாதுங்கிறார். வேதத்தை வாசிக்கணும், வேதத்தின்படி நடக்கணும், வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நம்முடைய சிந்தனை செயல்பாடுகள் இருக்கணும். இந்த மாதிரியான குற்ற செயல்களோ, கையில் வந்து தவறான காரியங்களோ நம்முடைய ஆத்மாவை வந்து மாயைக்கு, அதாவது இந்த உலக சிற்றின்பங்களுக்கு ஒப்பு கொடுக்காம. அப்புறம் சொல்கிறாரு, கபடாய் ஆணையிடாமலும். கபடாய் ஆணையிடுறதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சும்மா இருக்காமல் ப்ராமிஸ் பண்ணுறது, நான் பார்த்துக்கிறேங்க, நான் செய்கிறேங்க, அதாவது அந்த சூழ்நிலைக்காக வேண்டி. இப்போ ஒருத்தவன் செஞ்சிட்ருக்கிறான்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல பத்து பேர் நம்மளை பெரிய ஆளாக நினைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நானாச்சும் பார்த்துக்கிறேங்க அப்படிங்கிறது, அப்புறம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆலய கட்டுமான பணிகளுக்கு வந்து பணம் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான் ப கட்டிடுறேங்க, நான் உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு சொல்லி நாலு பேர் தன்னை பாராட்டணுங்கிறதுக்காக சொல்லிடுவாங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க, அவங்களால செய்ய முடியாது. அப்போ பல முறை போய் கேட்பாங்க. அப்புறம் ச்சே இந்த ஆள் பொய் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து உதறி தள்ளிட்டு வேறு பக்கம் போவாங்க. அந்த மாதிரி கபடாய் ஆணையிடுவது, தவறாக வந்து செய்ய முடியாத விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்கிறது, இந்த மாதிரியான காரியங்களை செய்யாமல் இருக்கணுங்கிறார். நல்லா கவனிங்க. ஒன்று, கைகளில் சுத்தம் உள்ளவன். கையை வந்து எந்த விதமான தவறான செயல்களும் இந்த கை பண்ணியிருக்கக்கூடாது. எந்த விதமான குற்ற சிந்தனை, மாசு உள்ள சிந்தனைகள் இருதயம் இருக்கக்கூடாது. மாயை, இந்த உலகத்தினுடைய பொய்யான காரியங்களை, அழிந்து போகிற விஷயங்களை, அதுக்காக தன் ஆத்மாவை ஒப்பு கொடுத்து போகிறது. அதுக்கடுத்தது வந்து கபடாய் ஆணையிடுறது. நம்மளால் செய்ய முடியாத காரியத்தை நாலு பேர் பாராட்டணுங்கிறதுக்காக வேண்டி நாம் ப்ராமிஸ் பண்ணுறது. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறவன் எவனோ இந்த மாதிரியான காரியங்களை செய்யாமல் இருக்கிறவன் எவனோ அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெறுவான். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். நல்லா பாருங்க, இந்த மாதிரியான காரியத்தை செய்யாதவன் கர்த்தரால ஆசீர்வாதத்தையும் தன் தே ரட்சிப்பின் தேவனால நீதியையும் பெறுவான். இந்த ஆசீர்வாதத்தையும் இந்த தேவனால் ரட்சிப்பின் நீதியையும் பெற்றிருக்கிற ஒரு மனிதன் என்ன பண்ணுவானா, கர்த்தருடைய பர்வதத்திற்கு ஏறுவான். கர்த்தருடைய பர்வதத்திற்கு ஏறுவான், அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான். அன்பானவர்களே, நமக்கும் கூட கர்த்தர் இந்த நாளில் என்ன சொல்கிறாருன்னா, நாமும் இப்படிப்பட்ட தவறான சிந்தனைகள், தவறான காரியங்கள், தவறான செயல்கள், மாயைக்கு ஒப்பு கொடுக்கிற அந்த விஷயம், இது எல்லாத்திலிருந்து நம்மை விடுவித்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து அவர் காட்டின வழியிலே நாம் நடக்கிற போது நிச்சயமாகவே நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். நாமும் அவருடைய பர்வதத்திற்கு ஏற முடியும். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நாம் நிலைத்திருக்க முடியும். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தையும் ரட்சிப்பின் நீதியையும் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நாங்கள் கர்த்தருடைய பர்வதத்திற்கு ஏறி அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு காண்பித்து கொடுத்திருக்கிற அந்த வழியை நாங்கள் பின்பற்றி நடக்க நீர் எங்களுக்கு தயவு பாராட்டும். உம்முடைய திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வழியில் அவர் எங்களுக்கு போதித்திருக்கிற அந்த போதனையின்படி நாங்கள் நடந்து உம்மை முழுமையாய் பின்பற்றி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய இரக்கமும் உம்முடைய மனதுருக்கமும் உம்முடைய மாட்சிமையும் என்றென்றைக்கும் எங்களோடும் எங்கள் குடும்பத்தாரோடும் மற்றும் இந்த காணொளியை காண்கிற ஒவ்வொருவரோடும் அவர்களோட குடும்பத்தோடும் நீடித்து நிலைத்திருக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் வேண்டும். உம்முடைய ரட்சிப்பின் நீதி எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளத்தக்க எங்களை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ளவும் எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளவும் நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.